ஏன் இப்படி மக்களை பொய் சொல்லி ஏமாத்துறீங்க? உங்களுக்கு என்ன பிரச்சனையோ சொல்லுங்கள், உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வேணுமோ சொல்லுங்கள். அப்படியே வாரி வழங்குற வள்ளல் மாதிரி சொல்கிறீங்க. அப்படி கேட்டோம்னா ஒருத்தர் கூட நீங்கள் ஹெல்ப் பண்ண மாட்றீங்க. எனக்கு பண்ணலைனாலும் பரவாயில்ல, நான் இப்போ கிட்டத்தட்ட வந்து எத்தனை பேர்த்துக்கு மெசேஜ் போட்டு விட்றேன், ஆனால் ஒருத்தர் கூடமே ஒரு பைசா கூடமே ஒரு உதவி பண்ண கிடையாது. எதுக்கு இதை உதவி கேளுங்க உதவி கேளுங்கங்கிறீங்க? அப்போ நீங்கள் பணம் வச்சுருக்கிறதுனால எங்கெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது சொல்லுங்கள். இதில் வேற ஒருத்தர் ஐயாயிரம் கேட்டிருந்தோம், அவர் இரநூறுபா கட்டுங்கங்கிறாரு. ஏன் ஐயாயிரரூபா கொடுக்கறதுல இரநூறுவா பிடிச்சிட்டு கூட போடலாம்ல, அதுக்கு ரிஜிஸ்டர் பண்ணுங்கிறாங்க. இப்படியெல்லாம் பொய் சொல்லி வாங்கிக்கிட்டு கடைசியில் யாருக்குமே அமௌண்ட்டு தரதில்லை. இதுதானே இது. இந்த காயினும் அப்படி தான் லட்சக்கணக்கில் வருதுங்கிறாங்க. ஏன் அதில் வந்து பணம் வந்தோடனே ஒரு லட்சம் கூட வாங்கிக்கிறது? வெறும் ஆயிரத்தி எழுநூறுவாய்க்கு ஒரு லட்சம் கூட வாங்கிக்கலாம்ல. எதுக்கு இப்படி பொய் சொல்லி சம்பாதிக்கிறீங்க சொல்லுங்கள்? மத்.